நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடாக ஒரு கப் காஃபி கொடு. காஃபியையும் தண்ணீரையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லப்புறத்தில் உக்காந்துருக்காரு? அந்த கன்றாவிய நீங்களே கேளுங்க. காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ள வாங்க. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோஃபாவில் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க? அவர் சொல்ல தயங்கினார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டாரு, நானே சொல்கிறேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாரு. கேட்டால் எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரியலமான்னு சொல்கிறாரு. அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாம ஒருத்தர் இருப்பாங்க. இவர் பேங்கில் வேற கேஷியராக இருந்தார். இப்படித்தான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தாருன்னு தெரியல. விமலா, நீ கொஞ்சம் பேசாமல் இரு, நான் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. எங்கே வச்சுப்பா தொலைச்சிங்க? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் சேஷாஸ்திரியை வழியில் பார்த்தேன். அவரும் இபி ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்னு சொன்னதும் நானும் அவருமா பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவருமா ஒரு மரத்தோட நிழலில் உக்காந்தோம். தாகமாக இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலாம்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம். கடைசியில் இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான்ப்பா காசே கொடுத்தாரு. அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லைப்பா, அவன் என் முன்னால் தான் இருந்தான். பின்னால் இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாமல் எடுத்திருக்காங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பைய யாராச்சும் பின்னால் வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமால இருக்குது. சொந்தமாக சம்பாத்தியம் இருந்தால் தானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷ சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி இருக்குது. இந்த ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாள் நான் தானே கஷ்டப்பட்டு வர்றேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன். ஒரு தடவை தொலைஞ்சாலும் மொத்தமாக 10,000 ரூபா சர்வ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வச்சுட்டு வெடித்து வெட்டி பேசின்னு பேசிட்டு நிற்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காரு. காலையும் சாயந்தரமும் குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு விட சொன்னால் வயசான காலத்தில் என்னால் முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுட்டு ஜகா வாங்கிக்கிறது.
உருப்படியாக பண்ணிக்கிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறதும் கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்து ஜகா வாங்கிக்கலாம்ல, கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய்? ஆமாம், நானும் நீங்களே போய் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவிலில் இந்த கோவில்னு சுற்றிட்டு வரட்டும். நேர நேரத்துக்கு சமைச்சு போடத்தான் நான் இருக்கேன்ல. ஏய், இப்போ என்ன பண்ணுங்கிற? எரிச்சலுடனேயே கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எரிஞ்சு வருவீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க, அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை தெரியும் இவருக்கு. என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுது. சிவபூஜையில் கரடி நுழைஞ்சிடுச்சோ? கேட்டபடியே வீட்டு நூல் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயிலில் ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனால் 40-50 தான்ப்பா கேட்பான். நடக்கிறது உடம்புக்கு நல்லதேம்மா. சரி சரி, இந்த பையில் பழங்களும் சிப்ஸும் இருக்குது, குழந்தைங்க வந்தால் கொடு. முதல்ல இதை போய் உள்ளே வச்சுட்டு வா. பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாம்மா. ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா? இரண்டு உள்ளங்களையும் ஒன்றோடு ஒன்று நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதிந்தார் போல பதிந்தன. விம்மி அழுது கொண்டே அப்பா என்று விமலா கத்தினாள். கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். பொறுங்க மாப்பிள, நானே பேசி முடிச்சிடுறேன். பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் எந்த காலத்துலேயும் எந்த நேரத்துலையும் தன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்க கூடாது. குடும்பத்தில் முதல்ல மரியாதை அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம்தான் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு. நீங்களோ சம்மந்தியோ அவளை அடித்தா புருஷன் வீட்டில் எல்லாருமா சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அவள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானே 2 சாத்து சாத்தனா எவன் கேட்க போகிறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்மந்தி. காத்தாட நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. ம், நீ நல்ல மனசோடு இருக்கும்போது என்னை கூப்பிடு, அப்போ வந்து நான் சாப்பாடே சாப்பிட்டு போகிறேன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்மந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன். கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். நம்மளோட அப்பாவை வந்து மனைவி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மனைவியை கண்டிக்க அந்த கதிரேசனுக்கு வந்து மனசே வரல. காரணம், எங்கே நம்மளோட மனைவி நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே தன்னுடைய அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் மனைவி என்ன தப்பு பண்ணாலும் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை புரிய வைக்கிறதுக்காக தான் தன்னுடைய மாமனார் மனைவியை அரைஞ்சப்பையும் கதிரேசன் அப்படியே அமைதியாக இருந்தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.